அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு பெண்கள் உடன் இருக்க இந்த நூலை வெளியிட்டதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இன்றைய நிகழ்வு என்பது நினைவில் வாழக்கூடிய ஒரு மனுஷியை நாம் பாராட்டுகிற ஒரு விதமாக இங்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. நான் நேரடியாக அவரை அறிந்தவர் அல்ல. அரசமுருகு பாண்டியன் அவர்களுடைய நூலின் வழியாகத்தான் அவர் எனக்கு அறிமுகமானார். அதன் பிறகு நான் அறிந்த பல தோழர்கள், தோழிகள் அவர்களை பற்றி, அவர்களுடைய குணநலன்களை பற்றி தொடர்ந்து பேசினார்கள். அடுத்து வந்த மலர் மூலமாகவும் அதில் இருக்கக்கூடிய பல பேரை நேரடியாக அறியக்கூடிய வாழ்க்கையும் வாய்ப்பும் எனக்கு இருந்த காரணத்தினால் அதை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்படி அத்தனை பேரை அரவணைக்கக்கூடிய ஒரு அருமையான கூடாக தன்னுடைய பான் குடிலை சித்ராவும் பாண்டியனும் நடத்தி இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இன்குலாப் பற்றி நான் நினச்சிட்டே இருந்தேன், நீங்கள் பேசிட்டீங்க. நேற்றைய தினம் 8வது ஆண்டு இன்குலாப் அவர்கள் மறைந்து, நான் அறிந்தவரை பாசாங்கற்ற தோழமையும் சமத்துவமும் அறமும் என்றென்றும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தோழமையை ஓடு வாழ்ந்த, முதல்ல பேசும்போது அவர் சொன்னார், இன்குலாப்பை நிறைய குறிப்பிட்டிருக்கிறாரு மங்கையை பற்றி என்று. ஒவ்வொரு முறை அவர் அதை சொன்ன போதும் நான் அவரோட சண்டை போட்டிருக்கேன். நான் ரொம்ப அமைதியானவ கிடையாது, எதுக்கு இதை போய் இப்போ போய் பேசிட்டு இருக்கீங்க என்றெல்லாம் பேசியிருக்கிறேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவர் போய்வாருன்னு நான் அப்போ நினைக்கல. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இன்குலாப் பற்றி எதையுமே பேச முடியாமல் அவருடைய எழுத்துக்களை மட்டுமே பொதுவெளிகளில் பேசிக்கொண்டுதான் என்னால் இருக்க முடிந்தது. 2017 நாங்கள் ஔவை நாடகத்தை மறுபடியும் நாங்கள் மேடையேற்றினோம். இன்குலாப் அவர்கள் வாழ்த்து சொல்லி நடந்தேறிய திருமணம் பாண்டியன் சித்ரா அவர்களுடைய திருமணம். உண்மையில பாண்டியன் அவர்களை பற்றி இன்குலாப் பேசியது எனக்கு நினைவிருக்கிறது. இன்றைய தினத்தை இன்குலாப்புக்கு அணுக்கமான தோழர்கள் பலரோடு கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த நிகழ்ச்சி எனக்கு தந்திருக்கிறது. அந்த வகையில் நான் இன்று காலையிலிருந்தே எனக்கு கோச்சடை, கல்யாணி, சுகுமாரன் எல்லாரோடையும் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது ஒரு அந்த தோழமை வித்துக்கள் எப்படியெல்லாம் பரவும் என்பதற்கான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். அப்படித்தான் சித்ராவும் வாழ்வார் என்று நான் நினைக்கின்றேன். இந்த நூல் இருவருமாக இணைந்து 2010 வேறொரு தலைப்பில் Ambedkar இன் பெண்ணிய சிந்தனைகள் என்ற தலைப்பில் NCBHஆல் வெளியிடப்பட்டு தற்போது மீண்டும் வருகிறது. அப்ப இன்னைக்கு ஏன் திருப்பி வரணும் என்பது சித்ராவோட இணைந்து செய்த நூல் என்பது மட்டுமல்ல காரணம். அம்பேத்கரிய சிந்தனைகள், பெண் விடுதலை குறித்து Ambedkar குறிப்பிடக்கூடிய பல்வேறு சிந்தனைகள், அதுல அரங்கமல்லிகா தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. பெண்ணிலை சிந்தனைகள் பற்றி பேசும் பொழுது பெரியாரை பேசுகிற அளவுக்கு நான் Ambedkar ஐ கற்பதில்லை என்ற விஷயத்தை பேசியிருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம் பெரியார் தமிழகத்தை சார்ந்தவர் என்பதும், பெரியாரை சுற்றி உருவான சுயமரியாதை இயக்க பெண்கள் எவ்வளவு தூரம் ஒரு வீச்சோடு சமூகத்தில் 1940களில் வரை இருந்தார்கள் என்பதற்கு நமக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அம்பேத்கரிய சிந்தனை என்பது அவர் பெண்களை பற்றி அவர் பேசியது எல்லா இடங்களிலும் இருக்கிறது, எல்லா இடங்களிலும் விரவி இருக்கிறது. இப்ப இந்த நூல்ல அவங்க அதைத்தான் பண்றாங்க. ஒவ்வொன்றாக பெண்ணுடைய வளர்ப்பு, அவ வாழ்க்கை முறை, குறிப்பாக மகப்பேறு, அந்த மகப்பேறு நேரத்தில் ஒரு பெண் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை உணரக்கூடிய எவரும் அந்த பெண் என்ற ஜீவியை மதிப்பதற்கு கற்றுக்கொள்வார்கள் என்று Ambedkar உடைய பல்வேறு பேச்சு குறிப்புகள், அவர் எழுதிய கட்டுரைகள் ஆகிய அனைத்திலிருந்தும் திரட்டப்பட்ட கருத்துக்கள் இங்கு நமக்கு கிடைக்கிறது. இதுல மிக மிக முக்கியமான ஒன்றாக நான் கருதுவது, குறிப்பாக இன்றைய காலத்திற்கு சமகாலத்துக்கு பொருத்தமாக இருக்கக்கூடியது என்பது, Ambedkar பாராளுமன்றத்திலிருந்து தன்னை தன் பணித்துறப்பு செய்து அதை கடிதமாக கொடுத்துவிட்டு வெளியேறுகிற தருணம் என்பது இந்து சட்ட மசோதாவை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை அந்த பாராளுமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான். திருப்பி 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 மேலும் கீழுமாக போய்கொண்டிருந்தாலும் அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொஞ்சம் பூசி மெழுகி எல்லாம் பேசினாலும் கூட அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பனிய மனநிலை என்பது அந்த சட்டம் நிகழாத வண்ணம் தடுக்கிறது. இன்றைக்கு இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு, அது வேற விஷயம். அப்போ ஒரு வகையில் இது Ambedkar உடைய அந்த இறுதியில் அவர் எழுதிய கடிதத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு கொட்டேஷன் 1951 எழுதப்பட்டது.
இன ஏற்றத்தாழ்வும் பாலின ஏற்றத்தாழ்வும் இந்து சமுதாயத்தை பீடித்துள்ள பெரும் பிணியாகும். இதை இப்படியே விட்டுவிட்டு பொருளாதார பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட சட்டங்களை இயற்றிக்கொண்டே போவது நமது அரசியல் சாசனத்தை கேலி கூத்தாக ஆக்குவதாகும். சாணி குவியலின் மீது அரண்மனையை கட்டுவது போலாகும். அதை இன்னைக்கு நம்ம பெரிய பேனர் வச்சு எழுதணும்னு நினைக்கிறேன் நான். நம்ம இன்றைக்கு செய்ய வேண்டிய ஒன்று. இந்து சட்ட தொகுப்புக்கு நான் வழங்கும் முக்கியத்துவம் இதனால்தான். ஸோ எதுக்காக நம்ம அதை எழுதுறோம் என்று சொல்லி, அது நிறைவேறாத பட்சத்தில் அல்லது இப்போதைக்கு நிறைவேற்ற முடியாது என்று சொல்லும் பொழுது நான் இந்த அமைச்சரவையில் தொடர்ந்து நீடிப்பது என்பது என்னுடைய மனோ தர்மத்துக்கு, என்னுடைய அறத்துக்கு பொருத்தமான விஷயம் அல்ல என்பதை சொல்லி கையெழுத்திட்டு அந்த கடிதத்தை கொடுத்து விட்டு தான் செல்கிறார். ஆசிரியர்கள் என்ற வகையில் இந்த நூலை மீண்டும் மனுவாதம் தலைவிரித்தாடுகிறது. எவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்து வந்தாலும் சாதி மனமும் ஆணாதிக்க மனமும் மாறாமல் அப்படியே தொடர்கிறது. ஐயப்பன் கோயிலிருந்து ஒவ்வொரு கட்டத்திலும் இன்றளவும் தொடர்ந்து வரக்கூடிய நிலைமையை சொல்லி, அதனால இந்த நூல் என்பது இன்றைக்கு மறுவெளியீடு செய்யப்படுவதற்கும் இருவருமாக இணைந்து எழுதிய நூலில் இந்த நூல் முக்கியமாக படுகிறது என்பதும் இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப பொருத்தமுடையது என்று நான் நினைக்கின்றேன். இதனோடு நான் இணைத்து பார்க்க வேண்டிய ஓரிரு கருத்துக்களை மட்டும் உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஒன்று, Dalit சமூகத்தினுடைய உயர்வினை பற்றி அல்லது அவர்களுடைய சமூகத்தில் நினைத்தக்கூடிய அசர்ஷன், தம்முடைய இருப்பை உத்தரவாதப்படுத்திக் கொள்வதற்காக செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்களில் முக்கியமான ஒன்று மாண்பு. மாண்பு என்பது மராத்தி மொழியிலையுமே கிட்டத்தட்ட அந்த மொழிதான், ஒரு மனிதர் என்ற மாண்பு. அந்த மாண்பினை பற்றி நம்ம பேசும்போது பொல்யூஷன், பியூரிட்டி, இந்த விஷயங்களுக்குள்ள வந்து அசுத்தமானவர்கள், தீண்டத்தகாதவர்கள் சுத்தமா இருப்பாங்களா என்று பல கேள்விகள் வருது. அது அத்தனையும் Ambedkar முகம் கொடுக்கிறார். அப்ப பெண்களை பற்றி வரும் பொழுது கண்டிப்பாக மதிப்போடு இருக்க வேண்டும், என்ன மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டும், குறிப்பாக மனித மலத்தினை அகற்றக்கூடிய தொழில ஈடுபடக்கூடாது என்று 2 வாரம் இவர்கள் வேலை செய்யாமல் விட்டுவிட்டார்கள் என்றால் இந்த சமூகம் எப்படி மாறும் என்று பேசியவர் Ambedkar. 1940களில் இறப்பதற்கு சில காலம் வரைக்கும், கடைசி வரைக்கும் அவர் பேசினார். இன்னைக்கு ஓரளவுக்கு அந்த அமைப்புகள் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, மரியாதையை பெற வேண்டும். எந்த மரியாதை?
எல்லாரும் பார்க்கும்போது ஒரு கிரக லட்சுமியாக இருக்கணும் அல்லது அப்படி தோன்ற வேண்டும், தோற்றம் அளிக்க வேண்டும் என்பது இந்த சமூகத்தில் உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். வா கீதா அவர்கள் எழுதி நாங்கள் மேடையேற்றிய காலக்கனவு நாடகத்துல நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லுவோம், உத்தமி பேசினாதான் உண்மை எடுபடும் அப்படின்னு சொல்லி. அப்ப உத்தமியாக இருக்கிறியோ இல்லையோ இருக்கிற மாதிரியாவது இருக்கணும் என்று காட்ட வேண்டிய ஒரு சுமை பெண்ணுடைய தலையில் எல்லா மதம் எல்லா ஜாதியை சேர்ந்தவர்கள் சார்பிலும் வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. Ambedkar முன்வைப்பது பாட்டாளி பெண். நீங்க ஏன் முக்கியம் என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் உழைப்பாளிகள் என்ற காரணத்தினால் முக்கியம் என்பதை பற்றி அவர் சொல்லுகிறார். அதை ஒட்டி மே தினங்களில் அவர் ஆற்றிய உரைகளும் நமக்கு கிடைக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் நான் குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் பௌத்தத்துக்கு மதம் மாற வேண்டும் என்ற முடிவினை எடுத்து அதற்காக அத்தனை பேருக்கும் அறைகூவல் விட்ட பிறகு 1936 ஜூன் 16ஆம் தேதி பம்பாயில் இருக்கக்கூடிய ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து 500 பேர், குறைவான பெண்கள், நிறைய குறைவான ஆண்கள், நிறைய பெண்கள் இருக்கக்கூடிய சமூகத்தினர். யார் யார் அவங்க? தமாஷா என்று சொல்லக்கூடிய மராத்தி நாட்டிய வகையில் ஈடுபடக்கூடிய பெண்கள். அதுக்குள்ள நிறைய ஜாதி இருக்கு. அந்த பெரும்பகுதி Dalit பெண்கள். அவர்கள் சடங்கு ரீதியாக அந்த அவர்கள் தான் பிரெட் வின்னர்ஸ். அந்த கொலாத்தி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், தமாஷால இருக்கிறவங்க அந்த செக்ஷுவல் எக்ஸஸ் என்று சொல்வார்கள். இவர்கள் அனைவருமே பாலியல் ரீதியாக அவைலபிள், எல்லாருக்கும் அவைலபிள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமாஷா என்பது மதம் சாராத சமூக ரீதியான ஒரு பாலியல் பொருளாதாரத்தில் ஈடுபடக்கூடிய பெண் தொழிலாளர்களான தமாஷா பெண்மணிகள். குடும்பங்கள் நேர்ந்து விடக்கூடிய, சாமிக்கு நேர்ந்து விடுறேன்னு சொல்லி திருமணம் இல்லாமல் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண்ணை விடக்கூடிய பழக்கம் என்பது Dalit குடும்பங்களிலும் இருக்கிறது. நம்ம ஊர்லேயும் மாத்தம்மா எல்லம்மா கல்ட்டெல்லாம் இருக்கு. அதுக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களை நிகழ்த்தித்தான் அந்த விஷயங்கள் மாறி இருக்கிறது. அவர்கள் நேரடியாக நாம் செக்ஸ் ஒர்க் என்று சொல்லக்கூடிய பாலியல் தொழிலாளிகள், அவர்களோடு இணைந்து இயங்கக்கூடிய குடும்பத்தினர், ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 500 பேர் கொண்ட அந்த கூட்டத்துக்கு Ambedkar ஐ கூப்பிட்டு பேச சொல்றாங்க. அப்ப அவர் பேசுறார். பேசிட்டு ஒரு 25,000 மகர் பரிஷத் கூட்டத்தை விட இந்த 500 பேர் கூடியிருக்கிறது எனக்கு முக்கியம் என்று சொல்கிறார். அதற்கான காரணமாக அவர்கள் சொல்றது அஷ்லில் என்று சொல்கிறார்கள். அவமானம், தோளோடு ஒட்டி இருக்கக்கூடிய அவமான உணர்வு, அந்த கூனி குறுக வைக்கக்கூடிய. அதனாலதான் அந்த Dalit இஷ்யூ என்பது ஒரு சமூக பொருளாதார விஷயம் என்பதோடு கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் கொஸ்டினாக இருக்கு. நம்முடைய அத்தனை அனுபவங்களில் ஊடாகவும் உள்ளும் புறமும் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நான் வைத்த அந்த தீர்மானத்தை முன்வைத்து விவாதிப்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறீர்கள் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது என்று அவர் சொல்கிறார். தமாஷா பற்றி, அதை பற்றிய புதிதாக நல்லதொரு ஆய்வு நூல் நவாயனா வெளியீடாக வந்திருக்கிறது. அதை பார்க்க வேண்டிய கட்டாயம். அதில் இருக்கக்கூடிய முரண்கள், விவாதங்கள், பிரதிவாதங்கள் எல்லாமே அங்கே கிடைக்குது. இந்த வாத பிரதிவாதங்கள் Ambedkar காலத்துல மட்டும் இல்லை, புத்தர் காலத்திலையும் இருந்தது. பௌத்தம் ஜாதியை மறுத்திருக்கலாம், ஆனால் பெண்களை சேர்ப்பதற்கு புத்தரே தயங்கினார். ஆனந்தர் என்று சொல்லக்கூடிய புத்தருடைய பிரதான சீடர் அவர்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவர் கேட்கிறாரு, எப்படி உங்களுக்கு நிப்பாணம் கிடைக்கும்? துறவானாதான் கிடைக்கும். அப்ப நீங்க வந்து பெண்கள்லாம் துறவுக்கு சேரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எப்படி நிப்பாணம் கிடைக்கும் என்று ஆனந்தர் வாதிடுகிறார் புத்தரோட. அப்பதான் புத்தர் வந்து சரி வர சொல்லு, ஆனால் 1000 ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய நம்முடைய புத்த மடங்கள் 500 வருஷத்துல போயிரும் என்று சொல்லிட்டு வேண்டா வெறுப்பாகத்தான் புத்தரும் ஒத்துக்கொள்கிறார். புத்தரும் சமூக மனிதர் தான், அதே போல Ambedkar உம் சமூக மனிதர் தான் என்பதை நமக்கு தெரியும். ஏன்னா அந்த சிந்தனை என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு செக்ஷுவல் இன்இக்வாலிட்டி என்று சொல்லக்கூடிய பாலியல் ரீதியான அசமத்துவமும் இன்றைக்கும் நிலவி வரக்கூடிய அகமண முறையும் சேர்ந்து எப்படி இந்த ஒட்டுமொத்தமான ஜாதிய பொருளாதார வழக்கத்தை கட்டி வச்சிருக்கிறது என்பதைத்தான் Ambedkar ஒவ்வொரு கட்டத்திலும் அதுக்கு முகம் கொடுத்தார். அப்படி முகம் கொடுக்கும் பொழுது இன்னொன்னுக்கும் முகம் கொடுக்க வேண்டியது நமக்கெல்லாம் தெரியும். போலீஸ்காரன் எல்லாரையும் திட்டுவான். ஒரு தலித்தை அரெஸ்ட் பண்ணும் பொழுது முதல்ல சொல்ற வேலை அவங்கள கீழ்மைப்படுத்த வேண்டும் என்று பயன்படுத்தக்கூடிய சொல் என்பது இன்றைக்கு நாம் புழக்கத்திலிருந்து ஒழித்துவிட்ட அலித்தனமான எஃபிமினட். ஒரு Dalit ஆண் முழுமையான ஒரு ஆணுக்குரிய வீரதீரம் இல்லாதவன், ஏன்னா உன் பொண்ணு பிள்ளைய உன்னால காப்பாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு பக்கம் ஆணை எஃபிமினட்டாகவும் பெண்மையான ஒரு ஆணாகவும், இன்னொரு பக்கம் பெண்களை ஒரு செக்ஷுவல் எக்ஸஸ், ஒரு பாலின ரீதியாக ரொம்ப அதீதமான விடுதலையோடும் இச்சையோடும் இருக்கக்கூடியவர்களாக சித்தரிக்கக்கூடிய அந்த பாங்குக்கு Ambedkar முகம் கொடுத்து சென்றிருக்கிறார். ஏனென்றால் பெண் விடுதலை குறித்த அம்பேத்கரிய சிந்தனைகளை பார்க்கும் பொழுது அந்த சிந்தனை என்பது சிந்தனையோடு நிற்கக்கூடியதில்லை. எல்லா வாழ்க்கையிலும் வரக்கூடிய கொண்டு கொடுத்தல்களோடு கூடிய ஒரு வாழ்க்கையாகவும், பெரிய அளவுக்கு ஒளிவட்டங்கள் இல்லாத வாழ்க்கையாகவும், இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய தோழராக Ambedkar இருந்தார். அப்படிப்பட்ட தோழமை வாழ்க்கை சாத்தியம் என்பதை இன்றைக்கு நமக்கு பாண்டியன் சித்ரா தம்பதியர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய, பெற வேண்டிய பாடங்கள் மிக மிக அதிகம். நான் அரசமுருகு பாண்டியனுடைய அந்த நூலை படித்துவிட்டு அவருடைய எண்ணை வாங்கி நான் பேசிய பொழுது நான் சொன்னது அதுதான். ஒரு பெண்ணியவாதி என்ற முறையில் குடும்பம் என்ற அமைப்பும் பிற சட்டம், நீதி, கல்வி, மருத்துவம் போல குடும்பமும் ஒரு நச்சு பிடித்த அமைப்புதான் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் அதற்குள் தான் இருக்கிறேன், அது வேற விஷயம். அதுக்குள்ள இருந்தால் அதை திட்டக்கூடாதுன்னு அவசியம் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய சுமைகள் என்பது ரொம்ப பெருசா பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னு எனக்கு படுது. இதுல நான் உள்வாங்கி கொண்ட அளவில் இந்த இணையராக வாழ்க்கையை தொடங்கக்கூடியவர்கள் மத்தியில் எத்தகைய வாழ்வு இருக்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு கனவு இருந்தால், அப்பார்ட் ஃப்ரம் வேலை வேணும், நல்லா சாப்பிடணும், வீடு கட்டணும், முடிஞ்சா கார் வாங்கணும், இந்த வசதிகள் வாய்ப்புகள் இதெல்லாம் டிக்கு, அந்த பெட்டிகளுக்கு மேலாக நம்முடைய வாழ்க்கையில் எதை எதை நாம் இழந்து விடக்கூடாது என்பதை பற்றிய ஒரு ஏதோ ஒரு ஓர்மை இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பேசும்போது சித்ரா சண்டையே போட்டதில்லைன்னு நான் தனியாக கேட்கலான்னு வச்சிருக்கேன் பாண்டியன்ட்டு, ஏதாவது சண்டை இல்லைன்னு. ஏன்னா நான் சண்டை போடாமல் இருந்ததே கிடையாது. ஆனால் அந்த சண்டை போடுதல் என்பதுதான் அந்த உறவுக்கான உரிமையை இன்றைக்கும் தக்க வைத்திருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இதில் இரண்டு நான்கள் ஐ இணைந்து ஒரு நாமை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த நாம் என்பதில் நானும் கரைந்து விடக்கூடாது, என்னுடன் இருக்கிற சக உயிரியும் கரைந்து விடக்கூடாது. ஆனால் நாம சில பொது கனவுகளை காணலாம். அந்த கனவுகளை அடைகாக்கிற ஒரு இடமாக, ஒரு கூடாக இருக்கும் பட்சத்தில் பான்குடில் போன்ற ஒரு அமைப்பு கட்டாயம் சாத்தியம் என்ற கனவை வரும் தலைமுறைக்கு விதைக்க வேண்டும். அதற்கான விஷயமாக இந்த போதி இலக்கிய சந்திப்புகள் நிச்சயமாக தொடர்ந்து இயங்கும். அதனை எடுத்து செல்கிறவர்களும் அந்த போதி சந்திப்பில் ஆழ்ந்து உணர்ந்து, ஆங்கிலத்தில் ஃபெல்ட் தாட் என்று சொல்லுவோம், அது மண்டையில மட்டும் இருக்கக்கூடிய சிந்தனை கிடையாது, உணரக்கூடிய ஒரு சிந்தனை. அந்த உணரக்கூடிய சிந்தனையாக அதனை அனுபவித்தவர்கள் அத்தனை பேரும் முடிந்த அளவுக்கு, ஏன்னா இதுல குற்ற உணர்வுகள், அவங்க வரல இவங்க வரல, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. எல்லார் முதுகுலையும் அழுக்கு இருக்கும். அந்த அழுக்குகள் இல்லாமல் இருந்தா மனிதர்களா என்றே நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அதனை புரிந்து கொண்டு இணையக்கூடிய சில புள்ளிகளில் நாம் கைகோர்த்து இணைவோம் என்ற மட்டத்தில் நம்முடைய உறவுகள் அர்த்தமுள்ளதாக அமைய வேண்டும் என்ற கனவினை விதைக்கக்கூடிய தினமாக இந்த நாளையும் இந்த நூலையும் நான் கருதுகிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்பிற்கும் பெருமதிற்கும் உரிய அன்பு சகோதரர் அரச முருகுபாண்டியன் அவர்களே, சித்ரா அம்மையார் பெயரிலான நினைவு விருதினை பெறும் விருதாளர்களே, அரங்கம் நிறைந்துள்ள தமிழ் சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். போதி இலக்கிய சந்திப்பு 81வது நிகழ்வு பேராசிரியர் முனைவர் தா. சித்ரா அம்மையார் அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் பூத உடம்பு மறைந்தாலும் தன்னுடைய புகழ் உடம்பால் இன்றைக்கு நம் அனைவருடைய உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரி, தங்கமங்கை விருது பெற்றவர்கள் அவர்கள். தங்கமங்கை தா. சித்ரா அவர்களினுடைய அவர் நம்முடன் இருந்தார் என்கின்ற ஒரு நிகழ்வு இன்றைக்கும் நம்முடன் இருந்து கொண்டிருப்பார். இதற்கு முன் பேசிய பலரும் அதைத்தான் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு ஏதோ ஒரு வடிவத்தில் நம்முடன் அவர் இருக்கின்றார். குறிப்பாக சொல்லுவாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்குமா இல்லையான்னு தெரியல. நம்முடைய தமிழ் சமூக வழக்கத்தில் சொல்லும்போது ராமாயணம் படிக்கும்போது அங்கே அனுமார் ஒரு ஓரத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இன்றைக்கு சித்ரா அம்மையார் அவர்களும் ஏதோ ஒரு வடிவத்தில் நம்முடன் இருக்கின்றார் என்கின்ற நினைவில் தான் நாம் இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். 2016ஆம் ஆண்டு போதி இலக்கிய அமைப்பு நடத்திய 62வது கூட்டத்தில் முதன் முதலாக நான் கலந்து கொண்டேன். இதே இடம், இதே அரங்கம்தான். ஐயா சையது ஐயா அவர்கள்தான் அன்றைக்கு வாழ்த்துரை வழங்கினார்கள். இன்றைக்கும் அவர்கள் தன்னுடைய உரையை நிகழ்த்தினார்கள். அவர்கள் பொதுவாக அந்த நிகழ்வு இன்குலாப் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வாக அமைந்திருந்தது. அதில் நான் பேசிய தலைப்பு மனுஷிகளை பாடிய மனுஷன் அப்படிங்கிறதான். ஏன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ ஆண்களை பற்றி, மற்றவை பற்றி, சமூகத்தை பற்றி கவிதைகள் பாடி இருந்தாலும் கூட இன்குலாப் அவர்கள் பெண்களுக்காக அதிக அளவு குரல் கொடுத்த ஒரு பெருமகனார் இன்குலாப் அவர்கள். அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் தான் நான் அன்று கலந்து கொண்டு இன்குலாப் அவருடைய படைப்புகளை அடிப்படையாக வைத்து பெண்களை அவர் எவ்வாறு பார்த்திருக்கின்றார் என்கின்ற அடிப்படையில் தான் என்னுடைய உரை அமைந்தது. அப்பொழுது அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ப. ஜெயபிரகாசம் ஐயா அவர்கள் பின்னாடி இன்குலாப் பற்றி ஒரு நினைவு நூலை வெளியிட்டார்கள். அதிலும் என்னுடைய கட்டுரை இடம்பெற்றிருந்தது. அப்படி அந்த 81வது நிகழ்வில் இணைந்த நான் தொடர்ந்து அவர்கள் நடத்திய நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய பல வாய்ப்புகள் வந்து எனக்கு கிடைத்தது. 8 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போதி இலக்கிய அமைப்போடு என்னுடைய உறவு தொடர்ந்து வருகின்றது. ஆண்டாள் நாச்சியார் சொல்லியதைப் போல உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது என்பதுதான் அவர்களுக்கும் எனக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு உறவு. அம்மா அவர்கள் வந்து இந்த நூலை பற்றி பேச இருக்கின்றார்கள். அதனால் அதை பற்றி நான் அதிகம் பேசப்போவதில்லை. சித்ரா அம்மையாரை பற்றி பலரும் பல செய்திகளை எடுத்துரைத்தார்கள். இருந்தாலும் கூட எனக்கும் சொல்வதற்கு ஒன்று இருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து சித்ரா அம்மையார்கள் வந்து அந்த நினைவேந்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு முதலாம் ஆண்டு நடந்தது, அதிலும் நான் கலந்து கொண்டேன். இப்பொழுது இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல். பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பொதுவாக நகைகள் மேலே பெண்களுக்கு பொதுவாக அதிக விருப்பம் இருக்கும். அது எல்லாரும் உடன்படுவீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அட்சய திருதி அன்னைக்கு கூடுற கூட்ட நகைக்கடைகளை நாம் எல்லாரும் தெரிந்த ஒன்று தான். அப்படி அதிகளவு விருப்பம் இருக்கக்கூடியது, அதுவும் தமிழ் பெண்களுக்கு இந்தியாவிலேயே அதிகளவு நகைகள் வைத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தா அது தமிழ் பெண்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு விருப்பம் பெண்களிடம் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு விபத்தில் சிக்கி திண்டுக்கல்ல வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய சிகிச்சைக்கு அப்பொழுது பணம் இல்லை. அப்போ இங்கேருந்து ஐயா அவங்க முருகபாண்டியன் அவர்கள் வந்து சித்ரா அம்மையாரிடம் வந்து கேட்டிருப்பாங்க போல இருக்கு, நாம் எப்படியாவது தோழருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அம்மா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அப்போதைக்கு கையில் காசு இல்லை. இப்போ சாதாரணமாக நம்ம அப்போ என்னென்னா, உன்கிட்ட இருக்க நகைகளை கொடு, அதை அடகு வச்சு ஐயாவை கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும். இல்லை அவர் சொன்னாரா இல்லையாங்கிறது தெரியல, அவங்களாவே முடிவெடுத்தாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க ஒரு சமூக போராளியாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த அறச்செல்வி சித்ராவும் போதி இலக்கிய நாயகி என்கின்ற 2 நூல்களும் சொல்லக்கூடிய செய்தி. அப்போ அங்கே போயிட்டு நம்மளாக இருந்தால் பொதுவாக நாங்கள் பெண்கள் என்ன நினைப்போம் அப்படின்னா, நகைகளை வந்து போய் வச்சா அதை எப்போ திருப்புறது, எப்படி திருப்புறது, அவர் ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர் தானே, அவர்கிட்ட இல்லாத பணமா, அவருக்கு ஏதாவது உதவி பண்ண மாட்டாங்களா, நம்ம போய் தான் கொடுக்கணுமா, நம்ம பள்ளத்தூரில் எங்கே இருக்கிறோம், அவர் திண்டுக்கல்ல எங்கே இருக்காரு, இந்நேரம் யாராவது வந்து காப்பாற்றிருப்பாங்க, பணம் கொடுத்துருப்பாங்க, இப்போ அடகு வச்சோன்னா பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம், அடுத்து அந்த பிள்ளைக்கு என்ன செய்யுது, இப்படியெல்லாம் தான் பெண்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த சித்ரா அம்மையார் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய நகையெல்லாம் அடகு வச்சுட்டு உடனே இரவோடு இரவாக ஓடி போய் அங்கே போய் பணம் கட்டுறாங்க. அப்போ இந்த ஒரே ஒரு செயல் போதும் அவங்களுடைய அந்த தன்மையை வெளிப்பாட்டை வந்து உணர்த்துவதற்கு. ஒரு தாய்மை போல, ஒரு மனிதர் அடிபட்டுட்டாரு, அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு தாய்மை உணர்வு, ஒரு சகோதரியாக. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சமூக பொறுப்புள்ள அதனை அதாவது அறிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மனுஷியாக இந்த நிகழ்வானது அவரை வந்து அடையாளம் காட்டுகிறது. அந்த அடிப்படையில் இன்னும் சொல்ல போனால், ஒரு காலகட்டத்தில் தில்லையாடி வள்ளியம்மை வந்து கேப்டன் லட்சுமி அம்மையார் இவங்கெல்லாம் வந்து வந்து அரசு, அதாவது காந்தியடிகளுக்கும் அதே போல் சுதந்திரத்திற்காக போராடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கும் தங்களுடைய நகையெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்வைத்தான் எனக்கு வந்து அது ஞாபகப்படுத்துகிறது. அவர்கள் நாட்டு விடுதலை போராளிக்கு நகைகளை வழங்கினார்கள். இவர்கள் வழங்கியது ஒரு சமூக விடுதலை போராளிக்கு. ஒரு சமூகம் விடுதலை பெற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு உதவி செய்த ஒரு போராளியாகத்தான் எனக்கு சித்ரா அம்மையார் அவர்கள் தென்படுகின்றார்கள். ஏனென்றால் சமூக விடுதலை தான் ஒரு நாட்டு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். சமூக விடுதலை அடைந்தால் தான் அது ஒரு நாடே விடுதலை பெற முடியும் அப்படிங்கிறதான் பல்வேறு சான்றோர் பெருமக்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. அந்த இதை வந்து நிகழ்த்தி காட்டிய பெருமை சித்ரா அம்மையார் அவர்களுக்கு உண்டு. அதோடு எங்களுக்கு சங்க இலக்கியத்தில் ஒரு நற்றிணை பாடல் வந்து ஒரு தொடர் உண்டு. நின்ற சொல்லர் நீடுதோறும் இனியர் என்று சொல். இந்த வார்த்தைக்கு, இந்த வாக்கியத்துக்கு பொருத்தமான ஒரு இணையர் அப்படின்னு சொன்னா அது அரசு முருகபாண்டியன் ஐயா அவர்களும் சித்ரா அம்மையாரும் தான். நீடு நீடு நினைந்து எவ்வளவு காலம் எப்படியெல்லாம் தன்னுடைய மனைவி இருந்தால், எந்தெந்த விதத்திலெல்லாம் தனக்கு உதவுன, இந்த சமூகத்துக்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு மனுஷியாக எப்படி இருந்தா என்பதை வந்து அந்த அறச்செல்வி சித்ராவின் வாயிலாகவும் இந்த போதி நூலின் வாயிலாகவும் அவர்கள் வந்து நிறைய செய்திகளை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு பேசும்போது கூட இந்த அணிலுக்கு கூடு கட்டினது, வீட்டில் ஏதாவது ஒரு கூடு கட்டினா உடனே முதல்ல விளக்குமாறு எடுத்து அந்த குப்பைன்னு சொல்லி அடிக்கக்கூடிய மனப்பாங்கு தான் பொதுவாக சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் பெண்களுக்கு இருக்கும். ஆனால் அதை தாண்டி அந்த அணில் கூட அது வந்து அந்த கூடு கட்டி வாழக்கூடிய அந்த உயிரினம், அதை காப்பாற்ற வேண்டும் என்று எனக்கு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணப்பாங்கு உள்ள ஒரு மனுஷியாக அவர்கள் வந்து வாழ்ந்திருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது மிகவும் ஒரு நெகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அதோடு மட்டுமின்றி அவர்கள் இறந்ததன் பின்னும் தன்னுடைய மனைவியினுடைய எண்ணத்தை, கருத்தை நூலாக்கி தந்துள்ளார்கள். ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தும் பாராட்டும். மும்தாஜுக்கு ஒரு கற்கோயில் இல்லையா, சித்ரா அம்மையாருக்கு ஒரு சொற்கோயில். அதுதான் இவர்கள் எழுதிய இரண்டு நூல்களும் இன்றைய நினைவேந்தல் நிகழ்வு. நன்றி, வணக்கம்.